Hi friends, Kongu Rasi Rusi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெஜ் குருமாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருளுங்க கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்குங்க, அப்புறம் தக்காளி ஒன்றுங்க, பெரிய வெங்காயம் ஒன்றுங்க, பச்சை மிளகாய் ஒன்றுங்க, கருவேப்பிலை கொஞ்சங்க, கடலெண்ணெய் தேவையான அளவுங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரைக்கிறதுக்கும் தேவையான பொருள் இருக்குங்க. அது என்னென்னு காமிக்கிறேங்க. இப்போ என்ன பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தேவையான அளவு. எண்ணெய் சூடாகட்டுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுங்க, வணக்கிக்கலாம். வெங்காயம் போட்டாச்சுங்க. தக்காளியும் போட்டுடலாங்க. தேவையான அளவு உப்புங்க. இப்போ காயெல்லாம் போட்டுக்கலாங்க. கலரி விட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. நல்லா கலரி விட்டுக்கோங்க. காய் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. காய் வேகறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க.
அது தேவையான தேவை.
மூடி வச்சுக்கலாங்க. 15 சின்ன வெங்காயங்க, 2 பச்சை மிளகாய்ங்க, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய்ங்க, 5 முந்திரிங்க, சோம்பு கால் ஸ்பூனுங்க, கசகசா அரை ஸ்பூனுங்க, பட்டை ஒரு துண்டு அளவுங்க, 3 கிராம்புங்க, ஒரு துண்டு இஞ்சிங்க, 4 பல் பூண்டுங்க, பொட்டுக்கடலை கொஞ்சங்க,
கால் ஸ்பூன். காரத்துக்கு அவங்களுக்கு எவ்வளோ?
வரமிளகாய் 4ங்க, குருமிளகு ஒரு 6ங்க, கொத்தமல்லி ஒரு ஸ்பூனுங்க,
ஒரு 2 ஸ்பூன் போடணும்.
2 ஸ்பூன் கொத்தமல்லிங்க,
அவ்வளோதான்.
சீரகம் அரை ஸ்பூனுங்க, கால் ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, அதுவும் போட்டுக்கலாங்க.
சரிங்க.
கருவேப்பிலை கொஞ்சங்க தேவையான அளவுங்க. இனி இது மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், காய் வெந்துட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் வெந்துருச்சுங்க. இனி கலரி விட்டுக்கலாங்க.
காய் வெந்துருச்சு பாருங்கள். இது பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த பக்குவத்தில் நம்ம அரைச்சிக்கணுங்க. இனி அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த விழுதை வந்து இதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. அரைச்ச விழுதை கொஞ்சம் மிக்சியில் தண்ணி ஊற்றி அதையும் கலந்து ஊற்றி விட்டுறலாங்க. இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதிக்குதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க, கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. இனி ஆஃப் பண்ணிடலாங்க. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தழை போட்டாச்சுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு தடவை நல்லா கலரிக்கலாங்க. எல்லாமே வெந்துருச்சுங்க. குழம்பு காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இனி ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இனி பவுலில் மாற்றிக்கலாங்க. வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சுங்க. குருமாவும் ரெடி. ரெண்டுமே நல்லா இருக்குங்க. சப்பாத்தி நல்லா மெல்லிசாக வந்திருக்குங்க, நல்லா இருக்குங்க. அது ஒரு நாள் எப்படின்னு போடுறாங்க. இது குருமா எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்பாத்திக்கு இந்த குருமா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Kongu Rasi Rusi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you friends.